அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இந்த உலகத்தில் வாழக்கூடிய ஒட்டுமொத்த இந்தியர்களும் தங்களுடைய எழுபத்தி எட்டாவது சுதந்திர காற்றை சுவாசித்துக் கொண்டிருக்கின்றார்கள். இந்த சுதந்திர காற்றை அடைவதற்காக எத்தனையோ சுதந்திர வீரர்கள் தங்களுடைய உயிரவே தியாகம் செய்யக்கூடியவர்களாக இருந்தார்கள். அது மட்டும் இல்லாமல் குறிப்பாக இஸ்லாமியர்களும் தங்களுடைய பொருளாலும் தம் உயிராலும் சுதந்திரத்திற்காக தியாகம் செய்யக்கூடியவர்களாக இருந்தார்கள். இதை உண்மைப்படுத்தும் விதமாக டெல்லியில் அமைந்திருந்த இந்திய கேட்டில் சுமார் தொண்ணூத்தி ஐந்தாயிரத்தி முன்னூறு சுதந்திர வீரர்களின் பெயர்கள் எழுதப்பட்டிருந்தது. அதில் அறுபத்தி ஓராயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி அஞ்சு இஸ்லாமியர் வீரர்களின் பெயர்களும் அதில் பொறிக்கப்பட்டுள்ளது. அது மட்டுமல்லாமல் நம் நாட்டில் முக்கியமான தலைவர்கள் மற்றும் எழுத்தாளர்கள் சுதந்திரத்திற்காக முக்கிய பணியாற்றியவர்கள் முஸ்லிம்கள் தான் என்று எழுத்தாளர் குஷ்வந்த் சிங் குறிப்பிடுகிறார். சிறையில் அடைந்திருந்தவர்களிலும் தம் உயிரை தியாகம் செய்தவர்களிலும் இஸ்லாமியர்கள் முக்கிய பங்கு வகித்தனர். சுதந்திரத்திற்காக இஸ்லாமியர்கள் மக்கள் தொகை சுமார் விகிதாச்சார எண்ணிக்கையை விட பல மடங்கு இருந்தது. இந்தியாவின் தந்தை என்று அழைக்கக்கூடிய காந்தியடிகள் ஒரு கடுமையான சூழ்நிலையில் இருக்கிற பொழுது ஆரம்ப காலகட்டத்திலேயே ஆதம் ஜவேரியா என்ற சகோதரர்கள் தங்களுடைய சுமார் நூத்தி ஐம்பது கோடி மதிப்புள்ள சொத்துக்களை இந்த சுதந்திரத்திற்காக தியாகம் செய்யக்கூடியவர்களாக இருந்தார்கள். நேதாஜி சுபாஷ் சந்திர போஸ் உருவாக்கிய கடற்கப்பற்படையில் முஸ்லிம்கள் தளபதியாகவும் முக்கிய பணியாற்றக்கூடியவர்களாகவும் இருந்தார்கள். சுபாஷ் சந்திர போஸ் ஆச்சரியப்படக்கூடிய அளவிற்கு இஸ்லாமியர்கள் தங்களுடைய பொருளாதாரத்தை வாரி வழங்கக்கூடியவர்களாக இருந்தார்கள். இந்த உண்மையான சம்பவத்தை, வரலாறை மூடி மறைத்து அழிக்கக்கூடியவர்களாக ஒரு சில கயவர்கள் உள்ளார்கள். எனவே அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, இந்த உண்மையான வரலாற்றை உலகம் முழுவதும் பரவ வேண்டும் என்று கூறி, இந்தியா எங்கள் தேசம், இஸ்லாம் எங்கள் சுவாசம் என்று கூறி எனது உரையை நான் நிறைவு செய்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.